இந்த நாளிலே இயேசுகிறிஸ்துவும் சபையும் என்கிற தலைப்பின் கீழே கர்த்தருடைய வார்த்தைகளை நான் தொடர விரும்புகிறேன். அதிலே முதல் நான் குறிப்பிட விரும்புவது, சபை இயேசு கிறிஸ்துவின் சுய இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்டது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். சபை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உண்டானதாக அப்போஸ்தலர் 20வது அதிகாரத்திலே 28வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாய் வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இங்கே கர்த்தருடைய வேதம் குறிப்பிடுகிற காரியத்தை கவனியுங்கள். தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசுவின் சுய இரத்தமே இந்த சபையை உண்டாக்கினது. இயேசு கிறிஸ்துவினுடைய சுய இரத்தம்தான் சபையை கட்டியது. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாது என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே சபையை கட்டுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தூய இரத்தமே சபையை உண்டாக்கினது என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே சபையை தம்முடைய தூய இரத்தத்தினாலே சம்பாதித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு கடினமாய் உழைக்கிற ஒரு சகோதரன் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைத்து உழைத்து அந்த பணத்தை சேகரித்து சேகரித்து ஒரு அழகான பெரிய ஒரு வீட்டை அவன் கட்டுவான் என்று சொன்னால், அந்த வீடு கட்டப்படுவதற்கு அவன் அரும்பாடுபட்டிருக்கிறான் என்று அநேகர் சொல்வார்கள். அதே போல் இந்த உலகத்தில் இருக்கிற ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிற எல்லா சபைகளும் ஆண்டவராகிய இயேசுவின் தூய இரத்தத்தினாலே உருவாக்கப்பட்டிருக்கிறது, கட்டப்பட்டிருக்கிறது. இயேசு தாமே அவருடைய தூய இரத்தத்தை சிந்தி இந்த சபைகளுக்கு அவர் தலையாய் மாறினார். எபேசியர் 5வது அதிகாரத்திலே 23வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல என்று அங்கே பவுல் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறார். தலையாகி கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்ட அவயங்கள் தான் சபையின் விசுவாசிகள்.
இயேசுவின் தூய இரத்தத்தினாலே தான் சபை இந்த உலகத்திலே உண்டாக்கப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, ரோமர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அநேகராகிய நாமும் கிறிஸ்துக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோடு அல்லது தலையோடு இணைக்கப்படாத அவயங்கள் எல்லாம் கெட்டு போயிடும். சபையோடு ஒரு விசுவாசி ஐக்கியமாய் இல்லாவிட்டால் இயேசுவோடு அவங்க ஐக்கியமாய் இல்லை. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாகவும் அவருடைய மாம்சத்துக்கும் அவருடைய எலும்புகளுக்கு உரியவர்களாக இருக்கிறோம். அவருடைய மாம்சத்துக்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவங்களா இருக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சத்தியம் மிக மகிமையான சத்தியம். நீங்க அவருடைய சரீரத்தின் அவயம் என்கிற ஒரு வெளிப்பாடு உங்களுக்கு உண்டாகும். கிறிஸ்துவோடு ஐக்கியமா இருக்கீங்களா? சபையோடு ஐக்கியமா இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு வியாதி இருக்குதா? நீங்க அதிகாரத்தோடு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணணும். என்ன ஜெபம் பண்ணணும்? இயேசுவே, உம்முடைய சரீரத்தின் அவயமா நான் இருக்கிறேன், ஆகையினால் இந்த சுகர் வியாதி போகட்டும். இயேசுவே, உம்முடைய சரீரத்தின் அவயமா நான் இருக்கிறேன், ஆகையால் இந்த தீ வியாதி என்னை விட்டு போகட்டும். இயேசுவே, உம்முடைய சரீரத்தின் அவயமா நான் இருக்கிறேன், ஆகையினால் இந்த கேன்சர் வியாதி என்னை விட்டு போகட்டும். நான் உம்முடைய சரீரத்தின் அவயம் அப்பா என்று நீங்க ஜெபிச்சிங்களா, நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இன்னைக்கு நிறைய பேருக்கு விசுவாசம் கிடையாது. என்ன விசுவாசம் கிடையாது? நான் கிறிஸ்துவின் அவயம் என்கிற விசுவாசம். கிறிஸ்துவோடு நான் என்று ஒருவன் சொல்வானானால் அவன் கிறிஸ்துவின் அவயமாய் இருக்கிறான். அவன் கிறிஸ்துவின் அவயம் என்று தன்னை அறிக்கையிடுகிறான் என்பதை தான் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை வாசித்தீங்களா, ஆதலால் ஒரு அவயம் பாடுபட்டால் எல்லா அவயங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயம் மகிமைப்பட்டால் எல்லா அவயங்களும் கூட சந்தோஷப்படும். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களுமாய் இருக்கிறீர்கள். ரொம்ப அருமையான வார்த்தை. ஒரு அவயம் பாடுபட்டா எல்லா அவயங்களும் என்ன பண்ணணுமா? பாடுபடணும். ஒரு அவயம் சந்தோஷப்பட்டா எல்லா அவயங்களும் கூட சேர்ந்து என்ன பண்ணும்? சந்தோஷப்படும். ஒரு விசுவாசிக்கு கர்த்தர் ஒரு வீட்டை தருவாருன்னா அவங்களோடு சேர்ந்து மற்ற எல்லா விசுவாசிகளும் சந்தோஷப்படணும். ஐயோ வீடு கட்டினாங்களே அப்படின்னு நீ சொல்வனா நீ கிறிஸ்துவின் அவயம் இல்லை. ஒரு விசுவாசிக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டா அவங்களுக்கு அந்த கஷ்டம் வந்தது நல்லதுதான், அவங்க படணும் அப்படின்னு நீங்க சொல்வீங்கன்னா நீங்க கிறிஸ்துவின் அவயம் கிடையாது.
வசனம் என்ன சொல்லுது பாருங்க. பவுல் எவ்வளவு தெளிவா சொல்றார், ஒரு அவயம் பாடுபட்டால் எல்லா அவயங்களும் கூட பாடுபடும். காலிலே ஒரு முள் குத்தி விட்டா வாயிலிருந்து ஒரு சவுண்டு வருது, ஆ! உடனே கண்களிலிருந்து கண்ணீர் வருது. உடனே கை என்ன பண்ணுதுங்க, அந்த காலில் குத்தி இருக்கிற முள்ள பிடுங்குது. அதே போல ஒரு விசுவாசிக்கு ஒரு துன்பம் வந்தா மற்ற எல்லா விசுவாச பிள்ளைகளும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். அதுதாங்க கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயம். கிறிஸ்துவோடு ஐக்கியமா இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க எல்லாரோடு ஐக்கியமா தான் இருப்பாங்க. எபேசியர் 4:25 நாம் வாசிக்கும் பொழுது, அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களா இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். கிறிஸ்துவின் அவயங்களா இருக்கிறதுனால சகோதரனோடு சகோதரன் பேசும்பொழுது உண்மையை பேசணும், பொய்யை பேசக்கூடாது. உதட்டிலே உறவு, உள்ளத்தில் பகைமை இருக்கக்கூடாது. நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களா இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடன் மெய்யை பேச கடவன். அப்படின்னா பொய்யான வாழ்க்கை செய்யாதீங்கன்றார் ஆண்டவர். பொய்யான காரியத்தை செய்யாதே, பொய் பேசாதே, உண்மையை பேசு, சத்தியத்தை பேசு என்று சொல்றார். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வாசித்தீங்கன்னா, முதலாவது நீங்கள் சபையிலே கூடி வரும் பொழுது உங்களில் பிரிவினைகள் உண்டென்று கேள்விப்படுகிறேன், அதில் சிலவற்றை நம்புகிறேன். சபையில பிரிவினை இருக்குதுங்க. சபையில என்ன இருக்கக்கூடாது? பிரிவினை இருக்கக்கூடாது. சிலர் அவசரப்பட்டு டப்புன்னு பேசிடுவாங்க, ஆனால் உள்ளத்துல ஒன்றும் இருக்காது. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நடிப்பாங்க. நடிக்கிறவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். பட்டு பட்டுன்னு பேசுறாங்க பாருங்க, அவங்கள யாருக்கும் பிடிக்காது. இன்னைக்கு நிறைய பேருடைய உள்ளம் சரி கிடையாதுங்க. உள்ளம் சரி கிடையாது. நடிப்பை தான் இந்த உலகம் விரும்புது. வேதம் சொல்லுகிறது, பிரிவினைகள் இல்லாததுதான் சபையாம். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்தீங்கன்னா, ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாய் இருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அறிய கடவன். அப்படி என்றால் சபையில என்ன இருக்கக்கூடாது? வாக்குவாதம் இருக்கக்கூடாது. சில சபைகளில் பார்த்தீங்கன்னா ஒரே கூக்குரலும் சண்டையுமா இருக்கும், வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமோ அப்படி வாக்குவாதம் பண்றவங்களா இருக்கக்கூடாது. ஆமென். சபையில வாக்குவாதங்கள் இல்லாத ஒரு நல்ல சபையை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சமாதானத்தோடு இருக்கிற சபையா இருக்கணும். குடும்பம் கூட வாக்குவாதம் இல்லாத குடும்பமா இருக்கணும். சமாதானத்தோடு போகணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரு மனைவியே பேசாதம்மா, அமைதியாக இருந்துரு அப்படின்னு சொல்லுவாருன்னா வாயை மட்டும் மூட்டிக்கலன்னா மொத்த பிரச்சனை அப்பயே முடிஞ்சிடும். தன் நாவை காக்கிறவன் தன் ஆத்மாவை காக்கிறான்ற. நிறைய குடும்பங்கள் கெட்டு போவதுக்கு காரணமே வாய் தாங்க. நிறைய பேர் கெட்டு போவதுக்கு காரணமே வாய். ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுங்க. விபச்சாரம் எவ்வளவு பெரிய பாவமோ, கொலை எவ்வளவு பெரிய பாவமோ, விக்கிரக ஆராதனை எவ்வளவு பெரிய பாவமோ, இந்த பாவங்களுக்கு மேலான பெரிய பாவம் எது தெரியுமா? கசப்பு. ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற கசப்பாலே அநேகர் தீட்டுப்படுவார்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது. ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற கசப்பினாலே அநேகர் தீட்டுப்படுறாங்களாம். அதனால வாழப்போற வாழ்க்கை கொஞ்ச நாள். இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில நாம் எல்லோரோடு ஐக்கியமா இருப்போம், ஒற்றுமையா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், ஆண்டவருக்கு பிரியமா இருப்போம். எபேசியர் 4வது அதிகாரத்திலே 14வது 15வது வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினால் அலைகளைப் போல அடிபட்டு அலைகளாய் இராமல் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படி அப்படி செய்தார். குழந்தையா இருக்காத, வஞ்சிக்கிற தந்திரமுள்ள போதகத்தை கேட்காத, காற்றினால் அலைகிற கடல் அலைகளை போல இருக்காதே என்று ஆண்டவர் சொல்லிட்டு, அன்புடன் சத்தியத்தை கைக்கொள், தலையாகி கிறிஸ்துக்குள்ளே எல்லாவற்றிலும் நீ வளரணும் அப்படின்னு ஆண்டவருடைய வேதம் மிக தெளிவா சொல்லுது. அல்லேலூயா. சில குழந்தைகளை நீங்க பார்த்தீங்கன்னா தலை மட்டும் பெருசா இருக்கும், உடம்பெல்லாம் அப்படியே ஒல்லியா இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அது சரியான வளர்ச்சியா? கவனிங்க, தலை மட்டும் பெருசா இருக்கும், உடம்பெல்லாம் ஒல்லியா இருக்கும். அப்பனா அந்த குழந்தை சரியான வளர்ச்சி இல்லாம இருக்குது. சில குழந்தைங்க பார்த்தீங்களா, தலை சின்னதா இருக்கும், வயிறு மட்டும் பெருசா இருக்கும். அப்ப அந்த குழந்தையும் சரியான வளர்ச்சி கிடையாது. கிறிஸ்துவாகிய தலை அழகான தலை. அல்லேலூயா. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். ஆமென். மகிமையானவர் அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் 10,000 பேர்களில் சிறந்தவர். என் நேசர் அழகானவர் என்று உன்னத பாட்டின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் அழகானவர். அவருடைய தலை அழகான தலை. அவரோடு இணைக்கப்பட்டிருக்கிற அவயங்களாகிய நாம் அவரை போல அழகான அவயங்களாக மாறணும். ஆமென். நீங்கெல்லாம் நல்ல ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி அடையணும். குழந்தையா இருக்கக்கூடாது, குழந்தையின் சுபாவம் இருக்கக்கூடாது, புருஷனுக்குரிய சுபாவம் உனக்குள்ளே வரணுன்றார் ஆண்டவர். சபை என்றால் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியணும். எபேசியர் 5:24 நீங்க வாசித்தீங்கன்னா, ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷருக்கு எந்த காரியத்திலையும் கீழ்ப்படிய வேண்டும். கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியாதது சபை கிடையாது. எந்த சபை கிறிஸ்துவின் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறதோ அதுதான் சபை. சில மனைவிகள் புருஷனை ராஜா போல நினைச்சு ராணியா வாழறாங்க. சில மனைவிகள் புருஷனை ராஜாவாக நினைச்சு ராணியா வாழறாங்க. சில மனைவிகள் புருஷனை அடிமையாக்கி அடிமையின் மனைவியா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க அடிமையின் மனைவியா ராணியா? சபை என்றால் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியணும். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். வெளிப்படுத்தின விசேஷத்துல மாத்திரம் 7 இடங்கள்ல காதுள்ளவன் கேட்க கடவன், காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற வார்த்தை வருதுங்க. வெளிப்படுத்தல் 2:7, 2:11, 2:17, 2ஆம் அதிகாரம் சோத்திரம் 29வது வசனம், 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். 7 முறை ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று ஒரே புத்தகத்திலே 7 முறை வருகிறதுங்க. சபை என்றால் என்ன? சபை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியணும், அதுதான் சபை. கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியாத சபை சபை அல்ல. கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அதன்படி வாழற பிள்ளைங்களா நாம் இருக்கணும். ஆமென். இந்த வேத வார்த்தையின்படி வாழ நமக்கு கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக. கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறார். கிறிஸ்துவின் தூய இரத்தத்தினாலே சபை உண்டாக்கப்பட்டது என்பதை நாம் தியானித்திருக்கிறோம். மீதியான சத்தியத்தை கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரத்திலே நான் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையாய் தொடருகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.